சிறு துளி பெருவெள்ளம் இந்த வார்த்தையை ஒரு காலத்தில் நமக்கு சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. இப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அவங்கள கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுறியா, எல்லாத்தையும் விட்டதுக்கு அப்புறமா இப்போ சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிற, இந்த மாதிரி டைலாக்கு எல்லார் வீட்லேயுமே வரும் தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வரவங்க மட்டும் கமெண்ட்ஸில் அட்டண்டன்ஸ் போடுங்க. நம்மளோட இந்த சேனலில் மளிகை சாமான்லேருந்து பணம் சேமிக்கிறத பற்றியும் மணி சேவிங்ஸ் சேலஞ்சை பற்றியும் நிறைய சிறு சேமிப்புகளை பற்றியும் நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஒரே இதுவாக பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா மணி சேவிங்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கிடைக்கும். ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் எந்த செலவு வேணும்னாலும் இந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த மளிகை சாமான் மட்டும் நம்ம எல்லா மாதமும் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்பவுமே அத்தியாவசியமான செலவு. ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி பணத்தை மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதுலேயுமே அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் மளிகை சாமானுங்களை பூச்சி பிடிக்கிற வசதி எல்லாமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறத இப்போ பழக்கமாகவே வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணும்பொழுது வண்டு பிரச்சனை அதிகமாக வருது. அது இல்லாத எறும்புகள் தொல்லையுமே அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு வந்து அந்த பொருள் வந்து மாத கணக்கானாலுமே கெட்டு போகாமல் பராமரிக்க முடியுது. பொருட்களை கெட்டு போகாமல் பராமரிக்கிறது மூலியமாகவும் நமக்கு வந்து பணம் மிச்சப்படுது தான். இது மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி இந்த மாதிரி வண்டு பிடிச்சிருது அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆகியிருக்கு. நான் எப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வேஸ்டேஜ் அதிகமாக ஆகிறது இல்லை. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், நீங்கள் வந்து என்ன எந்த எண்ணெய் வாங்குவீங்க, நீங்கள் எண்ணெய் வந்து வாங்குற மாதிரி உங்களுடைய மளிகை சாமான் வீடியோவில் நீங்கள் போடலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இந்த மளிகை பண்டு சொல்லுவாங்க இல்லையா, தீபாவளி தீபாவளி பண்டு வரும்ல, அதில் வந்து நான் வந்து பதினஞ்சு லிட்டர் எண்ணெய் எனக்கு வந்துச்சு. நான் பண்டு கட்டி வாங்குவேன். அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில். அது கூடவே மாதம் மாதம் ரேஷனில் கொடுக்கக்கூடிய பாமாயிலுமே நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது கூடவே நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுக்குவேன். மிளகாப்பொடி, காரக்குழம்பு, தக்காளி தொக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லெண்ணெயில் செய்யும் போது அதனுடைய ருசியே தனியாக தான் இருக்கும். பணம் சேமிக்கிறதுல முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா தூள் மசாலாக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, இந்த மாதிரி குழம்புக்கு மிளகாய் தூள் இதெல்லாமே நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் கெட்டு போகாமல் இருக்கும், உங்களுக்கு பணமும் நிறையமே மிச்சமாகும். குழம்பு மிளகாய் தூளுமே எப்படி அரைக்கணும் அப்படின்னு நம்ம சேனல்லையுமே வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸில் மிளகுத்தூள் எப்படி அரைக்கிறது, ரசம் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத பற்றியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நான் போடக்கூடிய வீடியோஸுமே நீங்கள் தவறாமல் பார்ப்பீங்க. சேவிங்ஸுங்கிறது வந்து நம்ம குடும்பத்தில் நம்ம மட்டுமே முயற்சி பண்ணோம் அப்படின்னா சேவிங்ஸை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. நம்ம கணவரோ அல்லது மனைவியோ நம்ம குழந்தைகளோ சேர்ந்து சேவிங்ஸ் பண்ணும்பொழுது தான் நம்மளுடைய அந்த சேவிங்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அவங்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம அந்த சேமிப்பை முடிக்க முடியும், நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியும். நான் இப்போதைக்கு நிறைய சேவிங்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதில் புதுசாக ஆரம்பித்த சேவிங்ஸ்ன்னு என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணுறதை வந்து பிளானாக வச்சுருக்கேன். அந்த ஸ்கே சேவிங்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அதை வந்து மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். மளிகை சாமானில் மட்டும்தான் பணம் சேமிக்க முடியுமா, நம்ம வாங்கக்கூடிய காய்கறிகள்லேருந்து சேமிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே முடியும். அதை பற்றியுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாரந்தோறும் வாங்கக்கூடிய காய்கறியில் எப்படி நம்ம பணம் மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ அது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் மீறி அவங்கவுங்க ஏரியாவில் மளிகை பண்டு போடுற கடை ஏதாவது இருக்கும், நம்பிக்கையான இடமா பார்த்து அந்த மாதிரி மளிகை பண்டு போட்டு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே மாதம் மாதம் மளிகை செலவை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். நானுமே அப்படி தான் போட்டுக்கிட்டு வரேன். இப்போ செகண்ட் இயராக கட்டிக்கிட்டு இருக்கேன். தீபாவளி வரும்பொழுது போடுவேன். அந்த பண்டில் என்னென்ன திங்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்றது வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பண்டு போட்டிருக்கிறவங்களும் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் அடிக்கடி போட்டுகிட்டே இருப்பேன், பார்க்கலாம். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.